ராம் சீதா சீரியல் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராம்லேருந்து எல்லாரும் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நான்சியை வந்து இன்றைக்கே இப்பயே வீட்டை விட்டு துரத்துறோம், நான்சியை பார்த்த கையோட பெட்டியை தூக்கி வாசலில் விட்டு எறிகிறோங்கிற மாதிரி ராம, சேதுராமன், துரை எல்லாரும் ஆவேசமாக வந்து இருக்காங்க. அப்பான்னு பார்த்து சீதா வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு பொங்கல்லாம் வச்சு வேண்டிகிட்டு இருக்கப்ப மயக்கம் போட்டு கீழே வந்துடுறாங்க. உடனே சித்தர்கிட்ட வந்து வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மீரா போயிட்டு என்ன கேட்குறாங்கன்னா, சொல்லி வாயமில்ல அதுக்குள்ளே எப்படி ஆயிடுச்சு, மயக்கம் தானம்மா, இதெல்லாம் ஒரு விஷயமா, நான் போய் செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த இடத்துல கையை பிடிச்சி நாடி பிடிச்சி பார்க்குறாங்க. சித்தர் வந்து சீதா கையை அப்பன்னு பார்த்து சொல்கிறாங்க, இவ வயிற்றுல இன்னொரு உசுர் இருக்குல்ல, அதனால தான் மயக்கம் வந்திருக்கு, நல்ல விஷயந்தான், எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தையும் சீராக ஆரோக்கியமாக இருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து சித்தர் பேசுகிறாங்க. இனிமேட்டு தான் போராட்டமே உன் வாழ்க்கையில் சந்திக்க போகிற, இத்தனை நாளாக இல்லைன்னு நினச்சவங்க திருப்பியும் வரப்போகிறாங்க, எதிரிக்கு அழிவே இல்லைம்மா, முன்னாடி வர நூறு மடங்கு இல்லை ஆயிரம் மடங்கு வந்து அவங்க வரப்போகிறாங்க. இன்னொரு பிரச்சனை என்னன்னா எல்லார் மத்தியிலையும் அவங்க தோற்று போவாங்க. தோற்று போனதுக்கப்புறம் அவங்க தான் உண்மையான பேரை வந்து சொல்லி எல்லாரையும் வந்து மூக்கு மேலே விரல வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சித்தர். இதை கேட்டோன்னா அரண்டு போயிட்டாங்க. யாரை என்ன சொல்கிறாங்க ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. அதாவது நான்சி தான் மகாலட்சுமிங்கிற உண்மை கூடிய சீக்கிரம் வந்து பிரேக் ஆகிற போகுதுங்கிற விஷயத்தை தான் இன்டைரக்டாக வந்து சித்தர் வந்து சொல்கிறாப்புல. துரை வந்து திட்டுறாங்க நம்ம சேதுராமன், ஏண்டா துரை சும்மானே இருக்க மாட்டியாடா, நீ எதுக்குடா சுபாஷ் கையை போட்டு உடச்ச, நான் லைட்டாக தான் திருவினேன், அங்கே டப்புன்னு சவுண்டு கேட்டுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், அது மட்டும் இல்லாமல் அவன் தான் ஃபஸ்ட்டு என்னை பிரச்சனை பண்ணி திட்டினா எனக்கு கோவம் வந்துருச்சு, அதனால தான் அடித்தேன். அவன் என்னன்னா நான்சிக்கு வந்து ஆதரவாக இருந்துட்டு இந்த குடும்பத்துக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கான், இந்த வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்கே வந்து துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை என்ன சொல்கிற சேதுராமா, இது உன் வீடு, நீ யாரை வேணாலும் இந்த வீட்டுக்குள்ளே வர வைக்கலாம், யாரை வேணாலும் இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு உனக்கு முழு அதிகாரம் இருக்குது, அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் யாருக்காகவும் பணிஞ்சு போகணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, என்ன சொல்கிறதுன்னொன்னே அஞ்சலிலேருந்து ஆமாப்பா நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், சேதுராமன் சொல்கிறத வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல அஞ்சலிலேருந்து எல்லாரும். ஆமாப்பா இன்றைக்கி முற்றுப்புள்ளி வச்சிடலாங்கிற மாதிரி ராமும் அஞ்சலியும் அந்த இடத்துல உச்சகட்ட கோவத்தில் இருக்காங்க நான்சி மேலே. சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சீதா வந்துடுறாங்க. என்றதுக்காக இப்படி வந்து இருக்கீங்க, என்ன சீதா ஒன்றும் புரியலையா, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க போல இருக்கு, அபிஷேகம்லாம் நல்லபடியாக பண்ணிட்டீங்களா, நீங்கள் வந்துருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும் மாமா அப்படின்னு சொல்லி சேதுராமன்ட்ட பேசும்போது நான்சியை வீட்டை விட்டு அடித்து துரத்துவோம், துரத்துனதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கோயிலுக்கு போவோம், என்ன வேணாலும் செய்யலாம், சரியா, இந்த எவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு நீ வந்திருக்க, அதனால தான் நான் அந்த கஷ்டத்தை போக்க வைக்கணும், இனிமேட்டு உன் வாழ்க்கையில் கஷ்டமே வரக்கூடாதுன்னு தான் நான் வந்து இங்கே இருக்கேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தான், இப்போ நான்சி அவசியமாக வீட்டை விட்டு துரத்தி ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சீதா, என்னம்மா நீ இப்படி சொல்கிற, கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? அவ தோத்துருந்தா நீ இறக்கம் காட்டுற, நீ தோத்துருந்தா அவள் உனக்கெல்லாம் இறக்கம்லாம் காட்ட மாட்டா, அடிச்சு வீட்டை விட்டு துரத்திருப்பா, எங்களாலையும் எதுவும் செய்ய முடியாமல் போயிருக்கும். இப்போ நீ ஜெயிச்சிருக்க, நீ கருணையெல்லாம் வேற யாருக்கோ காட்டு, ஆனால் அவளுக்கெல்லாம் காட்டுற வேலை வச்சுக்காத. சீதா, உன் மேலே நான் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்கேன், அந்த நம்பிக்கையை நீயே கெடுத்துக்காத, அவளை தான் சொல்ல முடியும்னு அஞ்சலி, ராம், துரை எல்லாரும் வந்து சீதாவை கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நான்சியோட மனசை பார்க்கவே மாட்டேங்கிறாங்களே மகாலட்சுமியோட தங்க. அப்படி இருந்தால் அவங்களுக்கும் அதே மரியாதை தான் கொடுக்கணும். இவர் என்ன பண்ணுறது, மகாலட்சுமியும் சரி நான்சியும் சரி ஒரே மாதிரி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வேக வேகமாக பெட்டி எடுத்துகிட்டு கடல் கடியில் வந்து வைக்கிறாங்க. ஒரு கபோர்ட்லேருந்து ஒரு ஃபோட்டோ மாட்டு விழுவுது. அதாவது நான்சியும் மகாலட்சுமியும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோ. ரெண்டு பேரும் உண்மையிலேயே வந்து ட்வின்ஸ் தான் போல இருக்குது. அந்த ஃபோட்டோ வந்து பார்க்குறாங்க. ஓ, இந்த மாதிரி ஃபோட்டோலாம் இருக்கா, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்போன்னு பார்த்து அந்த ஃபோட்டோவை திருப்பியும் சீதா பார்க்கும்போது ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் எதுவும் தெரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. நான்சிக்கு கண்ணு மட்டும் ஒரு மாதிரியாக இருக்குது, மகாலட்சுமிக்கு கண்ணு நார்மலாக இருக்குது. ஆல்ரெடி இவங்க மகாலட்சுமி கிட்ட பழகுனதுனால அவங்க கண்ணு எப்படி இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போனா இந்த கண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்திருந்தா என்ன செய்யறது? நிச்சயம் இந்த மாதிரி கண் நோய்க்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் கிடையவே கிடையாது, இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அப்படி இருக்க சூழ்நிலை எனக்கு என்னமோ மகாலட்சுமி தான் நான்சியாக இங்கே வந்திருக்கான்னு தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த ஃபோட்டோ மகாலட்சுமி கிட்ட கூட இத்தனை நாளாக இல்லை, நான்சி கிட்ட இருக்குன்னா என்ன அர்த்தம்? இவ தான் நான்சிங்கிற மாதிரி மீரா வந்து பேசும்போது இல்லை இந்த விஷயத்த வந்து ராம்கிட்டையும் சேதுராமன் மாமா கிட்டையும் சொல்லியே தீருவேன் அப்படின்னு சொல்லி சீதா வந்து மல்லு கட்டுறாங்க. ஆல்ரெடி இப்போ தான் எல்லா பிரச்சனையும் எந்த டைரக்ஷனில் வருதுன்னே தெரிலங்கிற மாதிரி இருக்குது. சித்தர் வேற அப்படி ஒன்று சொல்லிட்டு போயிருக்காரு, நீ வேற புதுசாக ஒரு பிரச்சனை வந்து கலப்பாத, அமைதியாரு அப்படின்னு சொல்லும்போது சுபாஷ் கை வந்து உண்மையிலேயே வந்து டேமேஜ் ஆயிருக்கு. அவங்க கட்டை போட்டுட்டு வந்திருக்காங்க. துரை இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல, அவனை நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன், என் கையை இல்லாம ஆக்கிட்டான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க தசை வந்து பரண்ட் இருக்கு, ரெண்டு நாள் கையை வந்து ஆட்டாமல் கொள்ளாமல் வச்சுருந்தா தசை வந்து ஒன்று சேர்ந்துடும் சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நடந்துப்போம், இருந்தாலும் துரையை சும்மா விடக்கூடாது அப்படின்னு பேசும்போது நான்சி வராங்க. நான்சி, உன்னை ஊரை விட்டு துரத்தணும்னு அவங்க எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்கம்மா, நீ இந்த வீட்டில் இனிமேட்டு ஒரு பொழுது கூட தாக்கு பிடிக்க முடியாது, தயவு செஞ்சு நாங்கள் சொல்கிறத வந்து கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அர்ச்சனாவும் சுபாஷும் எங்களை அப்ரூவராக சொல்கிறாங்க. நீ பண்ண எல்லா சதி வேலைக்கும் நானும் தானே உடந்தையாக இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அந்த போலீஸை வச்சு நீ அர்ச்சனா சுபாஷ் எல்லாரையும் வச்சு தானே நீ அவங்கள எல்லாரையும் தூக்கி உள்ளே வைக்கலாம் திருட்டு பழி போட்ட அந்த இதில் எங்களை அப்ரூவராக சொல்லிட்டாங்க. நீ இங்கே இருந்தான்னு வச்சுக்கேன் அந்த கேஸை வந்து தூசி தட்டு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உன்னை தூக்கி உள்ளே வைக்கலாம் தான் ராம் வந்து திட்டம் போட்டிருக்கான். தயவு செஞ்சு நீ இங்கேருந்து ஊரை விட்டு கிளம்பிடு, போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நல்ல காரியம் மட்டும் பண்ணிட்டு போறியான்னு அர்ச்சனா வந்து சிரிச்சிட்டே கேட்குறாங்க. அதாவது என்ன நல்ல காரியம்னு நம்ம நான்சி கேட்டோன்னா, சொத்தெல்லாம் என் பேருக்கு எழுதி வச்சிரு, இதுக்கு மேலே என்ன வேணும், நான் உனக்கு ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்கேன்ல. ஓ தோத்துட்டா இந்த வீட்டை விட்டு போயிடணுமா, இந்த வீடு எந்து, நான்லாம் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான்சி வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
சேதுராமனோட பவரையும் ராமோட கோவத்தையும் நீ பார்க்க தான் போகிற. தயவு செஞ்சு இங்கேருந்து போமா, இல்லாட்டி உன்னால் இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சுபாஷ், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், கோர்ட்டில் வந்து அப்ரூவல் ஆகுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள், அந்த கேஸை எப்படி உடைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பூச்சாண்டி விளையாட்டெல்லாம் சின்ன வயசில் வந்து விளையாடுங்க, என்கிட்டலாம் விளாண்டுக்கிட்டு இருக்காதிங்க சரிங்களா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிட்டு நான்சி மட்டும் வெளில போகிறப்ப லைட் வந்து எரியுது. ஏன் நீங்கள் எல்லாம் தூங்க போலையான்னு கேஷுவலாக விசாரிக்கிறாங்க நான்சி அந்த இடத்துல. துரையாக இருக்கட்டும், சீதா எல்லாரும் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம சேதுராமன்லேருந்து எல்லாரும் நாங்கள் ஒரு நல்ல காரியம் செஞ்சுட்டு தான் இங்கேருந்து போகலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நல்ல காரியத்தை இப்பயே செய்யணும்னு சொல்லுங்கப்பா, இந்த நொடியே நீ எப்போ காலி பண்ண போகிறேன்னு கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சேதுராமன், எப்போ இல்லைப்பா இப்போன்னு சொல்லுங்கப்பா, இவ வீட்டை விட்டு வெளில போனாதான் என்னால் நிம்மதியாக தூங்க முடியும். இந்த வீட்டில் வந்து பாடாப்படுத்திட்டா, மகாலட்சுமி உருவத்தில் இருந்துட்டு நம்மளை என்னெல்லாம் கஷ்டப்படுத்த வச்சிருக்கா, இவெல்லாம் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அருகதையே கிடையாது, மரியாதையாக போயிடு. நீ தோத்துட்டேன்னா என்ன சொல்லியிருக்க, இந்த அக்ரிமெண்ட் படி இருபத்தஞ்சி பர்சன்ட் ஷேர் எங்கள் பேரில் எழுதி கொடுத்துட்டு இந்த வீட்டுக்கு உனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு ஆகிடும் சரியா, மரியாதையாக நீ ஏன் இந்த வீட்டை விட்டு போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் ராமு போலீஸு கேஸுன்னு ஏதாவது பண்ணி விட்டானா பாஸ்போர்ட்லேருந்து எல்லாம் பிரச்சனை ஆகிடுமா, அதுக்கப்புறம் உன்னால் வெளிநாடுக்கே போக முடியாது, புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி சேதுராமன் துரை எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, பந்தயம் போட்டேன், பந்தயத்தில் தோத்துட்டேன், இப்போ நான் அதுக்கு என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை, தேவையில்லாமல் என் விஷயத்தில் மல்லு கட்டுறவெல்லாம் வச்சுக்காதீங்க, நான் கேட்க மாட்டேன். என்னது கேட்க மாட்டியா, அப்போ நான் அடித்து உன்னை வீட்டை விட்டு துரத்துவேன். என்னது அடித்து துரத்துவியா ராம் அப்படின்னு சொல்லிட்டு சோபால மாசா உட்காந்து மகாலட்சுமி எப்படி உட்காருவாங்களோ கால் மேலே கால் போட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சீதாவுக்கு வந்து அந்த சமாதியை வந்து தோண்டி பார்க்கணும், இவங்க தான் மகாலட்சுமி, அப்போனா அங்கே இருக்கிறது யாருன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. ராம்லேருந்து எல்லாரும் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து மறைக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து பிரமாதமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.